Hadhees ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முன்காலத்தில் இரண்டு பெண்கள் இருந்தனர். அவர்கள் இருவருக்கும் ஆண் குழந்தை இருந்தன. ஓநாய் ஒன்று வந்து அந்த இரண்டு பெண்களில் ஒருத்தியின் மகனை தூக்கி சென்று விட்டது. இரண்டு பேரில் ஒருத்தி, ஓநாய் உன் மகனை தான் தூக்கி சென்றது என்றாள். மற்றொரு பெண்ணோ உன் மகனை தான் தூக்கி சென்றது என்றாள். இருவரும் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வந்து வழக்குரைத்தார்கள். அந்த வழக்கை விசாரித்த தாவூது நபி அவர்கள் அந்த குழந்தை பெரியவளுக்கே உரியது என்று தீர்ப்பு கூறினார்கள். பின்னர் இருவரும் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வந்து இது பற்றி கூறினார்கள். சுலைமான் நபியோ, ஒரு வாளை என்னிடம் கொண்டு வாருங்கள், இந்த குழந்தையை வெட்டி இரண்டு பங்காக்கி இவர்களுக்கு பிரித்து கொடுத்து விடுகிறேன் என்று கூறினார்கள். உடனே அதில் சிறியவள், அப்படி செய்து விடாதீர்கள், Allah உங்களுக்கு அருள் புரிவானாக, அவன் அவளின் மகன்தான் என்று கூறினாள். அப்போது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த குழந்தை இவ்வாறு கூறிய சிறியவளுக்கே உரியது என்று தீர்ப்பளித்தார்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி மூன்று நான்கு இரண்டு ஏழு, Muslim ஒன்று ஏழு இரண்டு பூஜ்ஜியம்.